முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று பார்க்க இருக்கும் நீள் புயல் குழல் மாதர் எனும் உத்தரமேரூர் திருப்புகழில் ஆயிரத்தி இருநூறு மறையோரும் வாழும் உத்தரமேரூர் என்று பாடியிருக்கிறார் குருநாதர். இவ்வாறே மற்ற ஊர்களிலும் வாழும் மறையவர்கள் எண்ணிக்கையை பார்ப்போம். திருப்பெருந்துறை முன்னூறு பேர், தில்லையில் மூவாயிரம், திரு ஆக்கூர் ஆயிரம், திருவீழிமிழலை ஐநூறு, சீர்காழி நானூறு, மதுரையில் நாற்பத்தி எட்டாயிரம் மறையோர். திருப்புகழ் பாடலையும் விளக்கத்தையும் கேட்டு இன்று குரு பூஜை நடைபெறும் மானக்கஞ்சார நாயனார் சரித்திரத்தை பார்த்து இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம்.
நீள்புயற்குழல் மாதர் பேரினில் கிருபையாகி நேசமுற்றடியேனும் நெறிகேடாய். நீள்புயற்குழல் மாதர் பேரினில் கிருபையாகி நேசமுற்றடியேனும் நெறிகேடாய். நேமியில் பொருள் தேடி ஓடி வைத்துளவாடி நீதியில் சிவ வாழ்வை நினையாதே. நேமியில் பொருள் தேடி ஓடி எய்த்துளவாடி நீதியில் சிவ வாழ்வை நினையாதே. பாழினுக்கிரையாய நாம வைத்தொரு கோடி பாடல் உற்றிடவே செய்திடுமோச. பாழினுக்கிரையாய நாம வைத்தொரு கோடி பாடல் உற்றிடவே செய்திடுமோச. பாவியப்படி வாழ்வன் நேயர்கட்குளதான பார்வை சற்றருளோடு பணியாயோ. பாவியப்படி வாழ்வன் நேயர்கட்குளதான பார்வை சற்றருளோடு பணியாயோ. ஆழியில் துயில்வோனும் மாமலர் பிரமாவும் ஆகம பொருளோரும் அனைவோரும். ஆழியில் துயில்வோனும் மாமலர் பிரமாவும் ஆகம பொருளோரும் அனைவோரும். ஆனை மத்தகவோனும் ஞானமுற்றியல்வோரும் ஆயிரத்திருநூறு மறையோரும். ஆனை மத்தகவோனும் ஞானமுற்றியல்வோரும் ஆயிரத்திருநூறு மறையோரும். வாழும் உத்தரமேரூர் மேவி அற்புதமாக வாகு சித்திர தோகை மயிலேறி. வாழும் உத்தரமேரூர் மேவி அற்புதமாக வாகு சித்திர தோகை மயிலேறி. மாறன பொரு சூர நீர் எழப் பொறும் வேல மான்மகட்குளனான பெருமாளே. மாறன பொரு சூர நீரெழப் பொறும் வேல மான்மகட்குளனான பெருமாளே. பார்வை சற்றருளோடு பணியாயோ. பார்வை சற்றருளோடு பணியாயோ.
மாரண பொருசூர நீரெழ பொறுவேல மான்மகட்குளனான பெருமாளே. மாரண பொருசூரன் நீர் எழ பொறுவேல மான்மகட்குளனான பெருமாளே.
நீள் புயல் குழல் மாதர் பேரினில் கிருபையாகி, நெடிய மேகம் போன்ற கூந்தலை உடைய பெண்கள் மேல் ஆசை வைத்து நேசமுற்று அடியேனும் காதல் பூணும் அடியேனும் நெறி கேடாய் நல்ல நெறியைகளை இழந்து நேமியில் பூமியில் பொருள் தேடி ஓடி எய்த்து உளம் நாடி பொருள் தேடி ஓடி ஓடி களைத்து போய் உள்ளம் சோர்ந்து இத்தாரணிக்குள் எனும் திருப்புகழில் வெகுவாக கலம்ப வகை பாடி புகழ்ந்து பல திக்கோடு திக்கு வரை மட்டோடி மிக்க பொருள் தேடி என்கிறார். நீதியில் சிவ வாழ்வை நினையாதே, தர்ம நெறிக்கு பொருந்தி உள்ள மங்களகரமான வாழ்க்கையை வாழ எண்ணாமல் பாழினுக்கு இரையாய நாமம் வைத்து ஒரு கோடி பாடல். எதற்கும் உதவாத அழுகிப்போன உணவு போன்றவன் அழுகலை அவிசலை என்பார் என்று அவப்பெயர் பெற்று கோடிக்கணக்கான பாடல்களை உற்றிடவே செய்திடும் மோச பாவி, இயற்றும் தீய பாவியாகிய நான் எப்படி வாழ்வேன்? எங்கனம் நல்வாழ்வு பெற்று உய்தியடைவேன்? நேயர்கட்கு உளதான பார்வை சற்று அருளோடு பணியாயோ. உனது அடியார்களுக்காக விசேஷமாக வைத்திருக்கும் கடைக்கண் பார்வையை சிறிது பாதிக்க மாட்டீரா? திருவேட்கள திருப்புகழில் கூறுவார், பரகதி பெற்றிட நோக்கிய பார்வையை மறவேனே என்று. ஆழியில் துயில்வோனும் மாமலர் பிரமாவும் திருப்பாற்கடலில் நித்திரை செய்வோனும் சிறந்த தாமரை மலரில் வசிக்கும் பிரமனும் ஆகமப் பொருளோரும் அனைவோரும் இருபத்தி எட்டு ஆகமங்கள் செப்பிய சிவபெருமானும் ஆகமங்களின் உட்பொருளாக உள்ள சிவபெருமானும் மற்ற தேவர்களும். ஆகமம் என்றால் முதல்வன் வாக்கு. சிவனிடமிருந்து தோன்றிய காமிகம் முதல் வாதுளம் வரை உள்ள ஆகமங்கள் இருபத்தி எட்டு. ஆனை மத்தகவோனும் ஞானமுற்று இயல்வோரும், யானையின் மத்தகமுடைய கணபதியும் ஞானத்துடன் உலவும் மகா தவசிகளும் ஆயிரத்தி இருநூறு மறையோரும் ஆயிரத்தி இருநூறு வேதியர்களும். தில்லையில் மூவாயிரம் பேர், உத்தரமேரூரில் ஆயிரத்தி இருநூறு வேதியர்கள் உண்டு, மறையோர் உண்டு. திருப்பெருந்துறையில் முன்னூறு பேர், ஆக்கூரில் ஆயிரம் பேர், திருவிழிமழலையில் ஐநூறு பேர், மதுரையில் நாற்பத்தி எட்டாயிரம் பேர். வாழும் உத்தரமேரூர் மேவி வசிக்கும் உத்தரமேரூரில் வீற்றிருந்து அற்புதமாக வாகு சித்திர தோகை மயில் ஏறி, அற்புத அழகுடைய விசித்திர தோகை உள்ள மயிலில் ஏறி மாறென பொறு சூரன் நீர் எழ பொறும் வேல, பகைவனாகி போரிட வந்த சூரன் தூள் எழ சமரிட்ட வேலனே, மான்மகட்கு உளனான பெருமாளே, மான்மகள் வள்ளிக்கு உரிய மணவாளனான பெருமையனே, உனது அடியார்களுக்காக விசேஷமாக வைத்திருக்கும் கடைக்கண் பார்வையை சிறிது பாலிக்க மாட்டீரா?
திருச்சிற்றம்பலம். திருப்புகழ் பாடலையும் விளக்கத்தையும் கேட்டோம்.
மலைமலிந்த தோள்வள்ளல் மானக்கஞ்சாரன் என்று திருத்தொண்ட தொகையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போற்றக்கூடிய அறுபத்தி மூன்று நாயன்மார் ஒருவரான மானக்கஞ்சார நாயனார் குரு பூஜை நாள் என்று. கஞ்சாறு என்னும் வளமிகுந்த ஊரிலே இவர் பிறந்தார். அவர் அவதரித்த குடி பரம்பரையாக அரசருக்கு சேனாதிபதி பதவி வகிக்கும் குடி. வேளாண்மையால் விளைந்த செல்வ வளம் பெருகியவராகவும் இருந்தார். மானக்கஞ்சாரர் மெய்ப்பொருளை அறிந்து உணர்ந்தவர், பணிவுடையவர். தான் சிவபெருமானுக்கு ஆளாகும் பேறு பெற்ற சிவனடியார் என தெரிந்து கொண்டவர். தான் ஈட்டிய பெரும் பொருளெல்லாம் சிவனடியார் கூறியன என தெளிவால் சிவனடியார் வேண்டுபவற்றை அவர் வேண்டுமுன் குறிப்பறிந்து கொடுப்பவர். கஞ்சாரர் பேறு பல பெற்றவராயிருந்தும் பிள்ளை பேர் இல்லாத குறை ஒன்றிருந்தது. இக்குறை தீர இறைவனை வேண்டி பிரார்த்தித்தார். இறையருளால் அவரது மனைவியார் பெண் மக ஒன்றை பெற்றெடுத்தார். பிறப்பு ஒழிக்க பிறந்த அந்த பெண் கொடி பேரழகுடன் வளர்ந்து திருமண பருவம் எய்தினார். கஞ்சாரர் குடிக்கு ஒத்த சேனாதிபதி குடியிலே தோன்றிய ஏயர்கோன் கலிக்காமர் என்னும் சிவநேச செல்வருக்கு அச்செல்வ மகளை மணம் பேச முதியவர்கள் சிலர் வந்தார்கள். கஞ்சாரர் மனம் மகிழ்ந்து மணத்திற்கு இசைந்தார். முகூர்த்த நாள் குறித்தார். கஞ்சாறு மணக்கோலம் பெற்றது. மணமகனாக கலிக்காமர் மணமுரசொலிக்க கஞ்சாரூர் எல்லையை வந்தடைந்தார். திருமண ஊர்வலம் கஞ்சார நகருள் வருவதற்கு முன் கஞ்சாரரது சிந்தையுள் உறையும் சிவபெருமான் மாவிரதி வேடம் பூண்டு அவரது திருமனைக்கு எழுந்தருளினார். நெற்றியில் திருநீற்று பூச்சு, உச்சியில் குடுமி, காதில் வெண் முத்துக்குண்டலம், மார்பில் மயிர்கயிற்று பூணல், கையிலே திருநீற்று பொக்கணம், பஞ்ச முத்திரை பதித்த திருவடி என்றவாறு அவர் திருக்கோலம் பொலிந்தது. மாவிரதி கோலத்து சிவனடியார் அம்மங்கள நாள் எழுந்தருளியது கண்டு மானக்கஞ்சாரர் மனமிக மகிழ்ந்தார். அவரை அன்போடு பணிந்து வீழ்ந்து கும்பிட்டு எழுந்து இன்மொழி கூறி ஆசனம் அளித்தார். மாவிரதியார், இங்கு நிகழும் மங்கள செயல் என்ன என்று கேட்டார். அடியேன் பெற்ற மகளது திருமணம் என கஞ்சாரர் கூறினார். உடனே மங்களம் உண்டாக என மாவிரதியார் வாழ்த்தினார். கஞ்சாரர் திருமண கோலம் போட்டிருந்த மகளை அழைத்து மாவிரதியாரை வணங்கச் செய்தார். திருவடியிலே வீழ்ந்து வணங்கிய மணமகளது கருமேகம் போன்ற கூந்தலை பார்த்து மாவிரதியார், இது நமது பஞ்சவடிக்கு ஆகும் என கூறினார். அது கேட்ட கஞ்சாரர் பிறப்பறுப்பவர் போன்று தம் மகள் கூந்தலை உடையவாளல் அடியோடு அறிந்து அடியவரிடம் கொடுத்தார். அடியவரும் அதனை வாங்குவார் போன்று மறைந்தருளி வானிலே உமையம்மையாரோடும் வெள்ளை எருதின் மேல் தோன்றினார். அது கண்டு மெய்மறந்து வீழ்ந்து கும்பிட்டு எழுந்து நின்ற கஞ்சாரருக்கு உமது மெய்யன்பை உலகமெல்லாம் விளங்கச் செய்தோம் என அருளினார். உச்சிமேல் குவித்த கையராய் பெருமானது பெரும் கருணைத்திறத்தை போற்றும் பேறு பெற்றார்.
மானக்கஞ்சாரருக்கு அருள் செய்து கண்ணுதலார் மறைந்தருள ஏரோன் கலிக்காமர் மணமகளை கைப்பிடிக்க வந்து சேர்ந்தார். நிகழ்ந்த அற்புதத்தை கேட்டறிந்தார். அப்பற்புதத்தை காணாமல் போனதற்கு மனம் தளர்ந்தார். இறைவர் அருளிய சோபன வார்த்தையின் திறம் கேட்டு தளர்ச்சி நீங்கினார். வானவர் நாயகர் அருளால் மலர் புனைந்த கூந்தல் வளரப்பெற்ற பூங்குடி போல் வாளாகிய மங்கையை மனம் புணர்ந்து தம் மூதூருக்கு சென்று அணைந்தார். மெய் உணர்வுடையார் தமது என்று இருப்பன எல்லாம் சிவனடியார் உடைமைகளே என்று தெரிந்து காட்சி உடையவர். ஆதலால் அவர் வேண்டுவற்றை விருப்புடன் கொடுப்பவர். தேவையை பொறுத்தே பொருளின் தலைமையும் துணிப்படும். தலையாய பொருளை அளிப்பது தலையன்று. மணமகளுக்கு மலர்கூந்தல் தலையாய தேவை. அதுவே சிவனடியாருக்கு பஞ்சவடிக்கு தேவையாம் என அதை அறிந்து கொடுப்பது பிறப்பறியும் பேரும் செயலாகும். திருச்சிற்றம்பலம்.